முழு வெற்றி பெறுவதற்கு முன்பே காசாவில் இருந்து வெளியேற உத்தரவு. மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த இஸ்ரேல் படை. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மகிழ்ச்சியில் திளைக்கும் காட்சிகள்தான் இவை. எதிரிகளை வீழ்த்தி வெற்றி பெற்றதற்காக இந்த கொண்டாட்டம் இல்லை. மாறாக அதற்கு முன்பே காசாவை விட்டு வெளியேற ஒரு வாய்ப்பை கிடைத்ததால் இப்படி மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கின்றனர். சரி, என்ன செய்தி என்பதை பார்க்கலாம். வடக்கு காசாவில் அழிவு தாக்குதலை நடத்திய இஸ்ரேலின் முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவு அங்கிருந்து வாபஸ் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடன் ஏற்கனவே முகாமிட்டுள்ள நூற்றி அறுபத்தி இரண்டாவது படைப்பிரிவு தொடர்ந்து அங்கு நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் நான்கு படைப்பிரிவுகள் காசா முழுவதும் தாக்குதலில் ஈடுபட்டு வந்தன. வடக்கு காசாவில் இரண்டு படைப்பிரிவுகளும், தெற்கு காசாவில் ஒரு படைப்பிரிவும், மத்திய காசாவில் ஒரு படைப்பிரிவு என மொத்தம் நான்கு படைப்பிரிவுகள் சண்டையிட்டு வந்தன. இதில் தற்போது ஓய்வுக்காக முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவு திரும்பி அனுப்பப்படுவதாகவும், பிறகு உரிய பயிற்சியை முடித்துவிட்டு அவர்கள் மீண்டும் களத்திற்கு வருவார்கள் என இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. அதே நேரம் வடக்கு காசாவில் கடும் போரை சந்தித்த இஸ்ரேல் படையினர் கடுமையாக சேதங்களையும் எதிர்கொண்டனர். மன ரீதியாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வந்தன. இந்த நிலையில் நாடு திரும்பும் உத்தரவு என்பது அவர்களுக்கு மறுபிறவியாக கருதப்படுவதால் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர்.